அது மாதிரி அவர் அவருடைய இது கட்சிக்காரன்னா அப்படி இருப்பார் சார். ஒரு உலகத்துல எதை வேணாலும் கட்சி கட்சி. அதனால இதெல்லாம் அவர் கொண்டு கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்திட்டாரு. ஐம்பத்தி மூணு வருஷங்கள். ஆனால் ஒண்ணு ஐம்பத்தி மூணு வருஷம் நான் கரெக்டாக தன்னுடைய மடியிலேயே வளர்ந்துருக்கேன். ஆனா அந்த இமயத்தின் இழுப்பே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வைத்திருந்தேன். நான் சொல்லுவேன் அடிக்கடி வரேன், நீங்க திருவண்ணாமலை அருணேஸ்வரர் மாதிரி என்ன ஏன்னா அடிமுடிதானா இருக்கு அப்படிங்கிற எதை வேணாம் அவர் மாதிரி விட்டடிக்கிறதுக்கு ஒரே முடியாது. பயங்கரமா பேசுவார். எந்த நேரத்துல என்ன சொல்லுவாருன்னு தெரியாது. பட் சட்டசபையில முதல் முதல் அண்ணா பிறகு தான் அது சீஃப் மினிஸ்டர் உட்கார்ந்துருக்கார். ஒரு கேள்வி ஒன்று கேட்டார், நாப்தாவிலிருந்து என்னென்ன பொருள்கள் தயாரிக்கலாம், ஓப்பொருள்கள், நாப்தாவிலிருந்து ஓப்பொருள்கள் என்னென்ன தயாரிக்கலாம். கலைஞர் எழுதுகிறார், தொண்ணூத்தி ஒன்பது வகையான பொருள்களை தயாரிக்கலாம், அவையாவன அப்படின்னு தொண்ணூத்தி ஒன்பது அந்த துணை பொருள்களை பேரை படிச்சு உட்கார்ந்தார். அரியலூர் ஆறுமுகம்னு ஒரு எம்எல்ஏ, மதியழகன் ஸ்பீக்கர், அவர் கை தூக்கினார், ஆறுமுகம் அப்படின்றார். அவர் எழுந்தார் ஆறுமுகம். ஐயா அவர்களே, பேரவைத் தலைவர்களே, நாப்தாவிலிருந்து என்னென்ன துணை பொருள் தயாரிக்கலாம் என்றார். கலைஞர் எழுந்தார், காது கேட்கும் கருவி செய்யலாம் என்றார். அவ்வளவு நேரம் செய்ய முடியல. எதை கேட்டாலும் காது கேட்க செய்யலாம். அரண்மனை ஒரு நாள் எழுந்தாங்க, பேரவைத் தலைவர்களே, மதுரை மீனாட்சி அம்மனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு என்று சொல்ல முடியுமா? உடனே தலைவர் சொன்னார், சொல்லலாம், அது சொன்னால் காஞ்சி காமாட்சி போகிறோம். வேண்டாம். தவக்கல் ஒரு தடவை உடம்பே சரியில்லை அவருக்கு, ரொம்ப முடியல உடம்பு அப்படியே பாதி மயக்கத்தில் கூட்டணும் ஆஸ்பத்திரிக்கு. மயக்கத்தில் அந்த எக்ஸ்ரே எடுக்கணும். அந்த நர்ஸு சொன்னா, சார் நான் சொல்லும் போது நீங்க மூச்சு நிறுத்தணும். அவர் சொன்னார், அது நிறுத்தக்கூடாதுன்றதுக்கு தானே நான் இங்க வந்தேன். அப்புறம் என்ன எக்ஸ்ரே கொடுத்தாங்களா, இப்ப நீங்க மூச்சு விட்டுருங்க, நீங்க மூச்சு விட்டுருங்க சார். ஆனா அதையும் சொல்றியம்மா, நாப்தல் ஹாஸ்பிட்டல் இருந்தாரு. ஒரு நாள் போயிட்டு போயிட்டு இருந்தாரு, கூப்பிட்டாங்க. அது போயிட்டு காது கேட்டே எப்படி போயிட்டு மறுபடியும் நிறுத்தி அந்த பொண்ணு கூப்பிட்டான், உன் பேரு காவேரி அம்மா கேட்டார். அந்த நர்ஸ, ஆமா அது அது இல்லை காவேரி அம்மான்னு கேட்டார். இல்லை சார், ஏன் சார் என் பேர் அது இல்லை, இல்லை தண்ணி கேட்ட கொடுக்காம போயிட்டேங்கிற.
இந்த மாதிரி கேட்பான் வயது தெரியும். அது மாதிரி அடிப்பார். அதே மாதிரி நாற்பது தான் ஜெயிப்பார். ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர் கிட்ட, பேராசிரியர் இந்த துரைமுருகன் வேலாசாமியும் என் கூட டூர் வர்றாங்க, எதுக்கு எதுக்கு பாதுகாப்பா வர்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? இவங்க தூங்குறதுக்கு நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படி பண்ணீங்கன்னு பேராசிரியர் கேட்டாரு. என்ன என்ன பண்ண நாங்க ஒரு நாள் பேராசிரியர் சொன்ன தலைவர் பேராசிரியர் அப்ப உளுந்தூர்பேட்டை கேட் போட்டிருப்பான். ஒரு கேட் போட்டான் பேராசிரியர். நான் ஃப்ரண்ட் சீட் உட்காந்துக்கிறேன் பேராசிரியர், இவங்க ரெண்டு பேரும் பேக் சீட்டு, ஒவ்வொருத்தரும் ரெண்டு சாப்பிட்டு யாரும் தூங்குறான். எவனும் வந்து கதவு தொட்டு தொட்டு தட்டான், எனக்கு கூப்பிடுறான். எவனும் அச்சானா கூட ஒன்றும் பண்ண முடியாது, உள்ள போதான். ஏன் அப்படியெல்லாம் பண்ணீங்க பேராசிரியர்? நான் சொன்னேன், அதுக்கு இல்லைன்னு. அந்த ஊர் கூட்டத்தில் ஒருத்தர் பேசுறான் கலைஞரை பார்த்து, இவர் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் தான். அடக்கா தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் நம்மளுக்கு காவல் காக்காத நாங்கள் சொல்லிக்கிறோம். எழுத்து வந்து அடிச்சுறார். அது மாதிரி எத்தனையோ பிள்ளைங்க எனக்கு நினைச்சு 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 சொல்லக்கூடியதெல்லாம் அவ்வளோ விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பார். சட்டமன்றமானாலும் சரி, மற்ற அமைதியாக வீட்டிலையும் சரி, எப்பயும் அது செல்வத்துக்கு நிறைய தெரியும். இது மாதிரி கொட்டேஷன்கள் அவையெல்லாம் செல்லக்கூடியவர்கள். அதனுடைய தலைவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை எங்கேயோ பிறந்து இன்னைக்கு அகில இந்தியாவில் போற்றக்கூடிய தலைவராக வளர்ந்திருக்கிறார் என்றால் ஒன்றே ஒன்று, அவருடைய வைராக்கியம், கொள்கை பிடிப்பு, அதுதான் அவரை உயர்த்தியிருக்கிறது. அவர்தான் எங்களை எல்லாம் உருவாக்கியவர். அவர்தான் அவருடைய கை நிறைவேதான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமை சொல்றேன். நம்முடைய விஸ்வநாதன் அவர்களுக்கு ஆயிரம் இருந்தாலும் உள்ளூர அவர் மீது இருக்கிற பாசம் எனக்கு தெரியும். அந்த பாசத்தின் அடையாளம் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய விழாவில் இருக்கிறார். அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை தெரிவித்து நான் கவிஞருக்கு வழிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.